உயிர் போனா கூட இனிமே திமுகவுக்கு ஓட்டுன்ற கதையே வேணாங்க.
ஸ்டாலின் வந்தால் எங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணுறேன்னாங்க, எதுவுமே செய்யலை.
இந்த ஆட்சி ஒன்றும் எங்களுக்கு சரிப்பட்டு வரல. எங்களுக்கு அந்த ஆட்சி வந்தால் தான் எங்களுக்கு நல்ல ஒரு உதவி இருக்கும்.
யாரை கேட்டாலும் எம்எல்ஏ யாருன்னு தெரியுமானா தெரியாதுன்னு தான் எண்ணுவாங்க. ஏன்னா அவர் அதோட அந்த ஓட்டு கேட்க வராரு பாரு, அவரை தான்.
அவரு அவருடைய சார்ந்தவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு வளர்ந்தாங்களே தவிர நாட்டில் இருக்கிற மக்களுக்கு.
ஸ்டாலின் வந்து நிர்வாகம் பண்ண தெரியலங்க. கட்சி அவர் கட்சிக்காரர் வரணும், பிள்ளை வரணும், குடும்பம் வரணும்.
எடப்பாடி நல்லா சிறப்பாக செய்வார் தமிழ்நாட்டுக்கு.
edapadiyar ஆட்சி வந்தால் எல்லாமே நடக்கும் கரெக்டாக.
edapadiyar தானே வருவார், அவர் வந்தால் தான் நல்லா இருக்கும், tamilnadu நல்லா இருக்கும்.
எடப்பாடி கண்டிப்பாக வருவார்.
பெண்களுக்கு வந்து இந்த ஆட்சியில் வந்து பாதுகாப்பே இல்லை. edapadiyar இருக்கும்போது எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருந்தது. ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குமே வந்து எல்லாமே செஞ்சார். நாங்கள் படிக்கும் போது எடப்பாடி கிடையாது, இப்போ எங்களுக்கு லேப்டாப்பும் கிடையாது. அம்மா இருக்கும் போது ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க பசங்களுக்கு? எதுவும் கிடையாது. லேப்டாப் கூட தரது கிடையாது.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கள் நியூஸில் பாருங்கள், பெண்கள் தொல்லை தான் அதிகமாக, சின்ன சின்ன குழந்தைங்க இந்த பலாத்கார பாதிப்பு தான் அதிகமாக இருக்குது.
வந்து அதிமுக ஆட்சியில் வந்து லேப்டாப்புகள்லாம் கொடுத்தாங்க. எல்லா நலத்திட்ட உதவியெல்லாம் பொண்ணுங்கள்லாம் வந்து படித்த பசங்களுக்கு கல்யாண உதவி செஞ்சாங்க, தாலி தங்கத்துக்கு கொடுத்தாங்க, நிறைய செஞ்சாங்க.
பாதுகாப்புன்றது இல்லை.
எங்களுக்கு எந்த சலுகையும் பண்ணலை, எங்களுக்கு எதுவும் பண்ண பாதுகாப்பு கிடையாது. நாங்கள் பாட்டுன்னு தான் போகிறோம், நாங்கள் பாட்டுன்னு எந்த எதுவும் எங்களுக்கு நன்மை செய்யலை. எங்களுக்கு
ஸ்டாலின் வந்தால் எங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணுறேன்னாங்க, எதுவுமே செய்யலை. சாப்பாடு தர்றாங்க, அதுவும் செய்யலை. எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பெண்களுக்கு ஒரு இது இல்லை, பாதுகாப்பு இல்லை. அதனால் எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ரொம்ப அடுத்தது அதான் இந்த கற்பழிப்பு இப்படி தான் இருக்குது. ரொம்ப எது நியூஸ் பார்த்தாலும் அந்த பேப்பர் வந்து ரொம்ப அந்த இதில் தான் இருக்குது.
இந்த ஆட்சி ஒன்றும் எங்களுக்கு சரிப்பட்டு வரல. இதில் வந்து எதுவுமே எங்களுக்கு mk stalin எதுவுமே எங்களுக்கு உதவியே இல்லை. எங்களுக்கு அவர் வந்தால் தான் எங்களுக்கு இந்த ஆட்சி வந்தால் தான் எங்களுக்கு நல்லது.
பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைகள் தான் இருக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அவர் இந்த வந்து 4 வருஷத்தில் நிறைய நிறைய பிரச்சனை நம்மளே பார்த்துருப்போம் இல்லையா? நிறைய பெண்களுக்கு பலாத்காரம் அதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். மக்களுக்கு விவசாயத்திலேருந்து ஒரு குடிநீர் வளத்திலேருந்து ஒரு ஏரி நீர் வரத்துலேருந்து எல்லா வசதியும் கொண்டு ஏழைகளின் அடிப்படை வசதியை கொண்டு வந்தார் edapadiyar. இவங்க ஆட்சியில் ஒன்றும் கிடையாது. ஒரு விவசாயி நெல் போய் போட முடியல. அதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்ட முடியல. இப்போ 450 ரூபா, 1000 ரூபாய், 500 ரூபா, 600 ரூபா அப்படி கட்ட வேண்டியதாக இருக்குது. மின் கட்டணமாக ஏறி போச்சு, எல்லா விலைவாசியும் ஏறிச்சு. மின் கட்டணம் தான் சொல்ல முடியல. வீட்டு வரி ஏறி போச்சு, வீட்டு வரி கட்ட முடியல. ஒரு நடுத்தர மக்கள் வாழ வேண்டிய அத்தியாவசியமாக அவங்க எதுவும் தரல.
அவர் ஓட்டு கேட்கும் போது வராரு இந்த ஊருக்கு, அவ்வளோதான். அதோட அவர் எங்கே இருக்காரு, ஏது இருக்காரு, மக்கள் என்ன எந்த நிலைமையில இருக்கிறாங்க, அந்த கவலையே அவருக்கு கிடையாது. இந்த எலெக்ஷனுக்கு வந்து கையெழுத்து கும்பிட்டு ஓட்டு போடுன்னு சொல்றாரு பாரு, அவ்வளோதான். யாரை கேட்டாலும் எம்எல்ஏ யாருன்னு தெரியுமானா தெரியாதுன்னு தான் எண்ணுவாங்க. ஏன்னா அவர் அதோட அந்த ஓட்டு கேட்க வராரு பாரு, அவ்வளோதான். ரெண்டாவது மக்கள் எப்படி போனால் அவருக்கு என்ன கிடைக்குது?
எடப்பாடி தான் வரணும் சார். ஏன்னா எங்கள் பொழப்பு எப்படின்னா இன்னைக்கு இதுங்க 5 10க்கு கஷ்டப்படுறோம் ஐயா.
எனக்கு வரல 1000 ரூபாய் அவர் போட்டு இது வரைக்கும் நான் வாங்கினது இல்லை. அவர் வந்து மகளிரில் போட்டு நான் ஒரு ரூபா கூட வாங்கல. இல்லை.
ஆட்சி மாற்றம் கட்டாயம் வேணும்.
நான் 2 பொண்ணு குழந்தை வச்சுருக்கேன். ஆனால் எனக்கெலாம் இன்ன வரைக்கும் எந்த சலுகையுமே வரவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் மாதம் வந்து 10,000 தான் வாங்குறாரு. நாங்கள் வரியை கட்டுவோமா, குடும்பத்தை பார்ப்போமா? அந்த 1000 ரூபாய் கூட போடுறேன்றாங்களே கண்டி அந்த 1000 ரூபாய் கூட எங்களுக்கு வரவே இல்லையே. பெண்களுக்குன்னு என்ன பண்ணுறாங்க? ஒன்றுமே பண்ணலை இன்னைய வரைக்கும். ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் கூட எங்களுக்கு கிடையாது. ஒரு ரேஷன் கார்டுன்றது கூட எனக்கு 3 வருஷம் ஆச்சு நான் அப்ளை பண்ணி, அதுக்கு கூட எந்த ஸ்டெப்புமே அவங்க எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சி எங்களுக்கு தேவை கிடையாது.
அவருடைய சார்ந்தவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு வளர்ந்தாங்களே தவிர நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் கொடுக்கல.
வர தேர்தலில் ஏடிஎம்கே வரணும் சார். ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வரணும். திமுகலாம் வேணான்றேன், ஒன்றுமே வந்து செய்யவே இல்லை. ஆட்டோலாம் மொத்தமே காலி பண்ணிட்டாங்க.
விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாகிடுச்சிங்க. எதுவுமே வாங்கினாலும் இப்போ ஒரு கோல்டு அதிகமாக வாங்கினா ஒரு 70 ரூபா 80 ரூபா இருந்தது. இப்போ வந்து 140 ரூபா அதிகமாகி போச்சு. விலைவாசி எல்லாம் அதிகமாக தான் இருக்குது. கரண்ட்டு பில்லாம் வந்து எக்கச்சக்கமாகி போச்சு. 4000 5000 கட்ட வேண்டிய சூழ்நிலை போச்சு இப்போலாம்.
ஸ்டாலின் வந்து நிர்வாகம் பண்ண தெரியலங்க. கட்சி அவர் கட்சிக்காரன் வரணும், புள்ள வரணும், குடும்பம் வரணும். அவங்க நிறைய அவருக்கு ஒரு வேலையும் இல்லை. அவங்க மரும் பிள்ளை பார்த்துக்கிறாரு, அவங்க பொண்டாட்டி பார்த்துக்கிறாங்க, அவங்க பையன் பார்த்துக்கிறாரு. அவருக்கு சும்மா ஒரு பொம்மை மாதிரி கூட்டிட்டு வருவாங்க. அது ஜாலியாக வந்து அவர் எழுதி குத்தி சொல்கிறத பார்த்துட்டு போயிடுவார். திராவிட மாடல் மாடல் எத்தனையோ ஆட்சி பார்த்துட்டோம். புரட்சி தலைவர் ஆட்சி பார்த்தோம், அம்மா ஆட்சியை பார்த்துட்டோம். சின்ன சின்ன பசங்களாம் கஞ்சா அடிக்குதுங்க. கஞ்சா போதை தாங்க. எனக்கு ஒரு பேரன் இருக்கான், ஒரு பையன் இருக்கான். வேறு இதெல்லாம் தான் போதைக்கு எதனா அடிமையாட போது பயமாக இருக்குது.
படு மோசமாக கிடக்குது. எந்த ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்குது. பொதுமக்களாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதிமுக சார் 4 5 வருஷம் ஆண்டார் சார் edapadiyar. எந்த பிரச்சனையும் இல்லை சார். பசங்களுக்கு நல்லபடியாக ஆன்லைனில் படிக்க வச்சார். ஏழைகள் வாழ வச்சார். போன பொங்கலுக்கு 2500 ரூபாய் கொடுத்தார் சார். ஓ தெய்வம் சார். அவர் ஆட்சிக்கு வரணுமா இல்லை திமுக ஆட்சிக்கு வரணுமா சார்? அதிமுக தான் சார் வரணும். வந்தால் தான் எங்களோட ஏழைங்க குறை தீரும், கஷ்டங்கள் தீரும், வேதனை தீரும். அதிமுக வரணும் சார், கன்ஃபார்மாக வரணும் சார். நாடு செழிக்கும், நாடு வளரும், ஏழைகள் நல்லா இருக்கும் சார்.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
அவர் இருக்கும்போது எல்லாமே கம்மியாக தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. மளிகை பொருள்லேருந்து எண்ணெய், பருப்பு எல்லாம் நம்ம டெய்லி வாங்கி சாப்பிட்ற ஆள் தான். அப்படின்னும் போது எல்லா விலைவாசியுமே அதிகமாக தான் இருக்குது. எண்ணெய் விலை 100 ரூபா இருந்ததெல்லாம் இப்போ 140, 150 அது மாதிரி ஆயிடுது.
எடப்பாடி வரணும், நல்லாயிருக்கும்.
அவர் வந்தார்னா நல்லாயிருக்கும், நாடு தமிழ்நாடே நல்லாயிருக்கும்.
ஆட்சி மாற்றம் தேவை.
ரெட்டால வந்தால் நல்லாயிருக்கும்.
ரெட்டால கட்சி தான் வரணும். ரெட்டால தான் எங்களுக்கு ஜெயிக்கணும். ரெட்டால தான் எங்களுக்கு எந்த நன்மையும் செய்யணும்.
எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
edapadiyar தான் வரணும். அவர் வந்தாருன்னா எல்லாருமே பசங்க, ஸ்கூல் பசங்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
அதுக்காக எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. edapadiyar வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி கண்டிப்பாக வருவார்.
edapadiyar தானே வருவார். அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும், tamilnadu நல்லாயிருக்கும்.
edapadiyar வருவார்.
நான் எடப்பாடி வரணும்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு வர வேண்டிய எடப்பாடி சார் வந்தால் போதும். அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே பண்ணுவார். அவர் இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆச்சு. எனக்கு தாலிக்கு தங்கம்லாம் கொடுத்தாங்க. இவங்க வந்து எனக்கு ஒன்றுமே கொடுக்கல, வேஸ்ட்டு இவங்க வர்றதே.
edappadipalanisamy வந்தால் நல்லாயிருக்கும். முதலமைச்சராக வந்தால் அருமையாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதுதான் சொல்லணும். நல்லா இருப்ப, சுபிட்சமாக இருப்பாங்க மக்கள். ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
எடப்பாடி நல்லா சிறப்பாக செய்வார் தமிழ்நாட்டுக்கு.
edapadiyar ஆட்சி வந்தால் எல்லாமே நடக்கும் கரெக்டாக.
ஊர் போனால் கூட இனிமேல் திமுகவுக்கு ஓட்டுன்ற கதையே வேணாங்க. இந்த விலைவாசியும் இந்த ஓட்டுக்காக பொம்பளைங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்க. பொங்கலுக்கு 2500 ரூபாய் edapadiyar கொடுத்தாரு. ஆமாம், ஒரு 1000 ரூபாய்க்கு சாமான் சட்டு வாங்கிட்டா கூட 1500 ரூபாய்க்கு காய்கறிலாம் வாங்கி துணி குழந்தைங்க துணி எடுத்து கொடுத்து பொங்கலை அருமையாக கொண்டாடணும். கொரோனா டைமில் கொரோனானே தெரியல. எங்களுக்கு பேச்செல்லாம் வந்து ஸ்கூலில் போய் படிக்கிறதுக்கு வீட்டில் அங்கே போய் அரிசி வாங்கிடுவோம், முட்டை வாங்கிடுவோம். கொரோனாவே தெரியாத அளவுக்கு பண்ணார். அவர் எடப்பாடிக்கு தாங்க போடணும். விவசாய, ஆனால் நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு edapadiyar போட்டு அவர் மீண்டும் ஆட்சிக்கு வரணும், ஜனங்களுக்கு நல்லது நடக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்